வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குற saree Chettinad cotton saree. Chettinad cotton saree நிறைய பார்த்துருக்கோம். இதில் வந்து ஜரி பார்டரும் இருக்கும், த்ரெட் பார்டரும் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் நிறைய கலர், நிறைய பார்டர் டிசைன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக செட்டிநாடு காட்டன் சாரியில் அதிகமாக ப்ளவுஸ் வராது, வித் ப்ளவுஸ் வராது. ஆனால் இந்த சாரியில் வித் ப்ளவுஸோடு வருது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 720 ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சாரீ நீங்கள் ஆர்டர் கொடுத்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அந்த ஓப்பன் வீடியோ எடுத்து எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை கலர் டோட்டலி சேஞ்சாக வந்தாலும் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஃபோட்டோஸ் வந்து நம்ம ஃபோனில் எடுக்கிறது தான். அதனால் இந்த ஃபோட்டோஸில் உள்ள கலர் சேமாக அப்படியே இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லைட்டாகவும் இருக்கலாம், டார்க்காகவும் இருக்கலாம். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பார்க்குற எல்லா சாரியுமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்கும். அதே மாதிரி அழகான பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். செட்டிநாடு காட்டன் சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக, வெயிட்லெஸ்ஸாக, ஸ்மூத்தாக இருக்கும். இந்த சாரியும் அதே மாதிரி தான். நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு இதை வெயிலில் காய போடாமல் நனலில் காய போட்டு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் கலர் போகாமல் ஃபேடாகாமல் புதுசாகவே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வெயிலில் காய வைக்காமல் நனலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஸ்டார்ச் போடணும் அப்படின்னா, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க, வீட்டில் தான் இருக்கீங்கன்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, அப்போ வேர் பண்ணிட்டு போகணுன்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இது பியூர் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால இது வந்து உங்களுக்கு எல்லா கிளைமேட்டுக்கும் சூட் ஆகிற ஒரு சாரீ. சம்மரில் கூட இது தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸு சாரீ கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சாரீலாம் ரொம்ப ஏற்ற ஒரு சாரீ தான். இதில் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால லைட்டாக பட்டு புடவையோட ஒரு லுக்கு கொடுக்கும். அதனால் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா தாராளமாக இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். இப்போ வயசானவங்களுக்கு ரொம்ப நேரம் பட்டு சாரீ கட்டிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் எந்த சாரீலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க, 4 மணி நேரம் 5 மணி நேரம் அங்கே இருக்கணும் அப்படின்னா அவங்க இதை வேர் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் வயசானவங்களுக்கு தாராளமாக இங்கே இந்த சாரியை வாங்கி கொடுக்கலாம். இப்போது யங்கேஜ் கேர்ள்ஸ் இதை கட்ட முடியுமானா தாராளமாக கட்டலாம். ஏன்னா அவங்களுக்கும் சூட் ஆகிற மாதிரி டிசைனில் தான் இந்த சாரீ வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்கிற ஒரு சாரீ தான் இது. செட்டிநாடு காட்டன் சாரீ வந்து வேர் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும் அது எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், எவ்வளோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறது. இது வரைக்கும் நீங்கள் செட்டிநாடு காட்டன் வாங்கி யூஸ் பண்ணலைன்னா ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க இந்த சாரியை. அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் செட்டிநாடு காட்டன் சாரீ. நார்மலாக லேடிஸுக்கு எல்லாருக்குமே காட்டன் சாரீன்னா நார்மலாகவே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குற சாரீ, கசகசன்னு இருக்காது. நம்ம வேர்வையை கூட அது உறிஞ்சிக்கும், உறிஞ்சிட்டு காய விட்டுரும். அதனால நிறைய பேர் இந்த சாரியை விரும்புவாங்க. இப்போ ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க, டீச்சராக இருக்காங்க, அவங்க ரொம்ப நேரம் உட்காந்தோ இல்லை நின்றுட்டோ அவங்க கிளாஸ் நடத்தும் போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கணுன்னா அதுக்கு இந்த காட்டன் சாரீஸ் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக காட்டன் சாரீஸ் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஒரு இடத்துல உட்காந்தே வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஹீட் க்ரியேட் பண்ணும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து சிந்தட்டிக் சாரீ கட்டிக்கிறத விட இந்த மாதிரி காட்டன் சாரியை நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் வேலைக்கு போகிறவங்க தாராளமாக அந்த சாரியை வாங்கி கட்டிக்க முடியும். இதில் வித்து ப்ளவுஸாக வர்றதுனால உங்களுக்கு ப்ளவுஸுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் பைசா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும். சாரீ எப்படி இருக்கோ அதே மாதிரி சேம் ப்ளவுஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.